Hi friends, welcome back to my channel. எல்லோரும் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன வந்து பாத்திங் பவுடரை யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் பாடி ஃபுல்லாக எப்படி ஒயிட்டன் பண்ணீங்க, எப்படி வந்து உங்களோட ஃபேஸு கலரானதெல்லாம் ஓகே, ஒரு ஃபேஸ் பேக் போட்டிங்க, ஆனால் ஃபுல் பாடி எப்படி கலர் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ரொம்ப கலர் ஆகலை, என்னோட இருந்த கலரை வந்து நான் பிரைட்டன் பண்ணி ஒரு லைட்டன் பண்ணி ஒரு என்ஹான்ஸ் பண்ணி, அதாவது என்னோட கலர் ஒரு மீடியம் கலர், ரொம்ப நான் கருப்பாக இருக்க மாட்டேன், மீடியம் கலராக இருந்தேன். இப்போ வந்து அந்த கலரை விட ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து பெட்டராக இருக்கேன். ஏன்னா நம்மளோட நம்ம ஸ்கூல் டைம்ஸில் ஸ்கூல் முடிஞ்சிட்டு இருந்த டைம்லலாம் நம்ம வந்து சன் டேன் ஆகிட்டு நமக்கு இதனை பற்றின அவேர்னஸ் இருக்காது. நம்ம இதுதான் இப்படியே போகிற போக்கில் போவோம். நம்ம வில் நான் வந்து வில்லேஜில் வளர்ந்தேன், அதனால் போகிற போக்கில் போவோம், இதனை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது, நம்மளோட கலர் மாறிக்கிட்டே வருதுன்னு. நான் நினச்சேன் நமக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆகும்போது நம்மளோட ஃபேஸ் வந்து இப்படி கலர் ஆகிட்டுருக்கு, இப்படி தான் இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் தெரியுது நம்மளோட ஃபேஸை வந்து இப்போ தானே அதோட அவேர்னஸ் தெரிஞ்சு ஆ இப்படியெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சப்போ தான் நான் ட்ரை பண்ண சில வீடியோஸ் தான், ஃபேஸ் பேக் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது என்னோடய ஃபேஸ் வந்து பிரைட்டனாகவும் ஷைனிங்காகவும் ஒரு ஃப்ளாலெஸ்ஸாகவும் வரும்போது தான் நான் வந்து ஃபீல் பண்ணினேன். அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் பேக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதை பற்றின டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் கடலை மாவும் கஸ்தூரி மஞ்சளும் எக் ஒயிட் எடுத்திருக்கேன். எக் ஒயிட் இல்லைன்னா பால், தயிர், ரோஸ் வாட்ரு, இதில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் ரெ டெய்லி பேஸில் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்காக சோப்பு போடாமல், பாத்திங் பவுடர் யூஸ் பண்ணாமல், நிறைய பேரெல்லாம் ம மஞ்சிஸ்தான் அந்த அந்த மாதிரி நிறைய பவுடர்ஸ் இருக்குது பாத்திங் பவுடரில். அது எல்லாம் வாங்கி எல்லார் வீட்லேயும் வைக்க முடியாது. எல்லார் வீட்லேயுமே அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குமான்னு தெரியாது. யானுமே நானுமே அந்த மாதிரி இருந்து வந்த பொண்ணு தான். அதனால வந்து எல்லார் வீட்லேயும் எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குமான்னு தெரியாது. அதனால இது பேசிக்காக இந்த கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள், ஏதாவது இது கூட ஆட் பண்ணுறதுக்கு வீட்டில் பால் இருக்கா, தயிர் இருக்கா, ரோஸ் வாட்டர் இருக்கா, அதை ஆட் பண்ணி நீங்கள் டெய்லி பேஸில் டெய்லி குளிக்கிறதுக்கு சோப்பு இல்லாமல், பாத்திங் பவுட்ரு எதுவுமே இல்லாமல் இது மட்டுமே யூஸ் பண்ணிட்டு வாங்க. நான் வந்து ஆரம்ப காலத்தில் இது தான் யூஸ் பண்ணேன். என்னோடய ஸ்கின் ரொம்ப லைட்டன் ஆச்சு, பிரைட்டன் அப் ஆச்சு. என்னோடய ஃபேஸில் இருக்கிற ஒரு டல்னஸ்ஸு, பிரைட்னஸ் இல்லாமல் இருக்கிறது இதெல்லாமே ரெடியூஸ் ஆச்சு, சூப்பராக ஆச்சு. ஃபின் ஸ்கின் வந்து அவ்வளோ ஒரு க்ளோவாக இருந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது கூட ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கலாம், இதுக்குள்ளே அடிஷ்னலாக நீங்கள் என்ன வேணாலும் டெய்லி ஆட் பண்ணிக்கலாம். எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரு பாக்ஸில் கஸ்தூரி மஞ்சளும் கடலை மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. டெய்லி குளிக்க போகும்போது இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி, கை கால் உடம்பு எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி, சும்மா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி குளிச்சுட்டு ஒரு மசாஜ் கொடுத்து, நம்ம நார்மலாக சோப்பு தேய்ப்போம்ல அந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக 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 ஒன் மந்த்தில் நீங்கள் ரிசல்ட்ஸ் ஃபீல் பண்ண முடியும். என்கிட்ட நிறைய பேர் வந்து நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதனால எனக்கு ஒரு ஹாப்பினஸ். யாராவது திடீர்னு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழித்து நம்மளை பார்க்கும்போது நீ என்ன கலர் கூடிட்டியே அப்படின்னு நம்மளை கேட்கும்போது நமக்கு ஒரு உள்ளிலேருந்து ஒரு பூச்செடி மலர்ந்து வெளியில் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதை நான் வந்து ஒரு ஒன் வீக்கு கூட ஃபீல் பண்ணுவேன். ஐயோ யாரும் நம்மளை வந்து நல்லா ஃபேஸ் அழகாயிட்டோம், பிரைட்டன் ஆகிட்டேன் நான் சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களேன்னு தோணும். அப்போ நம்ம என்ன ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கோமே, டே டே பை டே என்ன பண்ணிகிட்ருக்கோமே அதை நான் கண்டினியூ பண்ணினேன். அப்போ என்னோடய ஃபேஸில் கலரில் என்னோடக்கு வித்தியாசம் வந்துச்சு. நான் அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் டெய்லி ஃபேஸ் பேஸில் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்டிருந்தது, நீங்கள் என்ன பாத்திங் பவுடர் யூஸ் பண்ணுறீங்க, என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க, என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, எந்த ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் எல்லாருமே கேட்குறீங்க. என்னோடய வீடியோஸில் நான் யூஸ் பண்ணுறதுல எல்லாமே நேச்சுரல் தான். நான் எந்த ஹாஸ்பிட்டலும் போகலை, எதுவும் யூஸ் பண்ணலை. இந்த மாதிரி நான் நிறைய ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது. பண்ண முடியாதவங்க இதை வந்து டெய்லி யூஸ் பண்ணுங்கள். எல்லாராலையும் ஒர்க்குக்கு போகிறதுனால எல்லாம் வாங்குறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலுமே நம்மளால் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இது என்ன பண்ணீங்க, பாத்திங் பவுடராக நினச்சி நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து குளிக்க போயிடுங்க. ஃபேஸுக்கு மட்டும் போடுறதா இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் போதும். இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு பாடி ஃபுல்லாக தேய்ச்சி சோப்பு தேய்க்கிறதுக்கு பதிலாக சோப் இதில் நுர மட்டும்தான் வராது, அதான் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷைனிங் வழவழப்பு நம்மளோட ஃபேஸ் அது குளித்ததுக்கப்புறம் நம்மளோட உடம்பை தொட்டு பார்த்தா அது ஒரு ஷைனிங் இருக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி குளிங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பாத்திங் பவுடர்னால் இதுதான். இதுக்கப்புறம் தான் நான் நிறைய பாத்திங் பவுடர்லாம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் ஒரு பதினாறு பதினேழு இன்க்ரீடியன்ஸு இது பண்ணி ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி போ காய வச்சு அரைச்சி பொடி பண்ணி, இது லாங் ப்ராசஸ். இது பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. அதனால் நீங்கள் பாத்திங் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். பட் வந்து நீங்கள் இந்த நான் சொன்ன மிக்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி டெய்லி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நான் இப்போ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நைட் டைம்ங்கிறதுனால நான் குங்குமாதி தைலம் எடுத்திருக்கேன். நீங்கள் விட்டமின் இ ஆயிலை அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஆரஞ்சு ஆயில் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் நைட் டைமில் அப்ளை பண்ணிங்கன்னா ஆயிலி ஸ்கின் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். நான் சின்ன சின்ன டிப்ஸு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இது எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து இது பேசிக் திங்ஸ் தான். நீங்கள் முன்னோர்கள் நம்மளோட வயசானவங்க எல்லாருமே கடலை மாவு யூஸ் பண்ணுவாங்க. எல்லோரும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then tata, bye bye. உங்களுக்கு ஏதாவது டம டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much. Thank you for வாட்சிங். டாட்டா.